அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் விஜயசேகரின் அன்பான வணக்கங்கள். ஒரு மனித உடலில் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள், அது ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான். உடல் நம்மக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கு, உள்ளுக்குள்ளே என்ன நடக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனையா அப்படின்றத வந்து நம்மளுக்கு வெளிக்காட்டக்கூடியது தான் அந்த சின்ன சின்ன விஷயம். ஆனால் நம்ம வந்து அதை பார்த்து ரொம்ப பயந்துடுறோம். மூக்கில் ஏன் நீர் வழிகிறது? அதாவது மனித உடலின் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் உற்று நோக்கினால் நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். ஆம், நாம் சுவாசிக்கும் காற்றில் உள்ள தூசுகளையும் கிருமிகளையும் நுரையீரல் பகுதிக்குள்ளே நுழைய விடாமல் தடுக்கவே மூக்கின் உட்புறத்தில் முடிகளும் சதைப்பகுதியில் மெல்லிய ஜவ்வினாலான சதைப்பகுதியும் உள்ளது. இந்த சதையில் எப்போதும் பிசுபிசுப்பான ஒரு திரவம் காணப்படும். நமக்கு சளி பிரச்சனை ஏற்படும் காலங்களில் மூக்கில் உள்ள திரவமானது சளியில் உள்ள கிருமிகளையும் வெளியேற்றும் நடவடிக்கையாகத்தான் நீர் கழிவாக மாறி மூக்கில் வழிகிறது. இதற்கான தீர்வு என்ன? குளிர்ந்த நீர் மற்றும் குளிர்பானங்களை தவிர்ப்பது. இரவு முழுதும் ஏசியில் உறங்கக்கூடாது. pranayaama போன்ற மூச்சு மூச்சு பயிற்சி இதற்கு மிகவும் சிறந்ததாகும். இதற்கு மேலும் மூக்கில் நீர் வழிந்து கொண்டிருந்தால் ஒரு நல்ல மருத்துவரை அணுகி அதற்கான ஆலோசனை பெறுவது மிக்க நலம்.